சலங்கை ஆட்டத்துல இப்ப நாம அடிக்கிற மத்தாளம், இந்த தாளம் வந்து உருவாகி எத்தனை வருஷம் இருக்கும்னு நாம் நினைப்போம். நம்மளுக்கு அதை பத்தி எல்லாமே கவலையே கிடையாது. இல்ல, நம்மளோட இந்த மாரியம்மன் கோயில்ல நம்ம ஆடுகின்ற ஆட்டமும் சரி, இந்த வழிபாடும் சரி, கிட்டத்தட்ட ஆதாரம் இருக்கிறது 2500 வருஷம் பழமையானது. நம்ம கோயில் கட்டி 1200 வருஷம் ஆச்சு. ஆனா இந்த சலங்கை ஆட்டம், இந்த மாரியம்மன் கோயில் வழிபாடு, இதுக்கான ஆதாரம் 2500 வருஷத்துக்கு நம்ம கிட்ட ஆதாரம் இருக்குது. இதே ஈரோட்ல அரச்சலூர்ல ஒரு இசை கல்வெட்டு இருக்கு. இந்தியாவின் மிக மூத்த இசை கல்வெட்டு. அந்த இசை கல்வெட்டுல இன்னைக்கு நாம என்னென்ன மத்தாள வாசிக்கிறோமோ இந்த தாளத்தை 2500 வருஷத்துக்கு முன்னாடியே பொறிச்சு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. எழுதுனது மட்டுமல்ல, நான் தான் எழுதுனேன் அப்படின்னு பேர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. வரலாறு என்பது மிக மிக முக்கியம். யார் ஒருத்தன் தன்னுடைய வரலாற்றையும் சரி, தன்னோட குடும்ப பின்னணியையும் மறக்கிறானோ அந்த சமூகம் அழிவின் பாதைக்கு போகும். பணம் இருந்தா காப்பாத்திரலாம், இல்ல சொத்து பத்து இருந்தா காப்பாத்திரலாம்னா முடியாது. ஒற்றுமைங்கிறதும் இருக்கணும். நம்மளோட வரலாறு ரொம்ப முக்கியம். அந்த வரலாறு இல்லைன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த அழிவுகள் ஏற்பட்டிருக்குது. அதை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஏன் வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து இவ்வளவு தூரம் பண்றோம்? அந்த கும்பாபிஷேகம் மூலியமா எல்லோரும் வந்து சொந்த பந்தங்கள்லாம் கலந்துக்கிட்டு ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் வந்து நிறைவா அந்த இறைவன் அருள் பெற்று மறுபடியும் அந்த அடுத்த 12 வருஷம் அதே சந்தோஷத்தோட வாழணும் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்கு தான் இதெல்லாம் ஏற்படுத்தினாங்க. இதே வந்து அப்பெல்லாம் அவர் அண்ணன்மார் சாமி கதை சொன்னாரு. இதான் நான் சொல்றேன், கோயிலுக்கு போறோம், கன்னிமார் சாமி கும்பிடுறீங்க, 7 கன்னிமார் இருக்கு. 6 கன்னிமார் யாரு? முருகனை வளர்த்தினவங்க. 7வது வந்த கன்னி யாரு? இத்தனை நட போறோம், சாமி கும்பிடுறோம்ல. நான் இதனாலதான் சொல்றேன், போற இடத்துல தெரிஞ்சு சாமி கும்பிடுங்க. தெரியாம சாமி கும்பிட்டா அவங்களுக்கு நம்மளுக்கு இருக்கிற கனெக்டிவிட்டியே இருக்காது. இதே அண்ணன்மார் பொன்னர் சங்கர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த அருக்காணி வந்து நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிதான் அவர் அதுக்கு தான் அந்த பாட்டே பாடினார். அந்த அருக்காணி நீ என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்கும் போதுதான் 6 கன்னிகளோட போய் நீ 7வது கன்னியா சேர்ந்துக்கம்மா, செத்து போனவங்க பொழைச்சு வந்து நாடாண்டா எல்லாரும் அதே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய இறப்பை, அதாவது இறைவன் வந்து திருப்பி நீ உயிர் வாழ்ந்துக்கோன்னு கொடுத்த பொறப்ப கூட என்ன சொல்றது, தன்னோட உறவுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிட்டா பிற்காலத்துல அதே உதாரணமா போயிடும் அப்படின்னு சொல்லி நான் இறந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இறந்த வரலாறு. இன்னைக்கும் போய் நாகம் கொடை பிடிக்கிற கன்னி, அதனாலதான் வாயவர் வந்து அந்த அருக்காணிக்கு பாதுகாப்பா நாகத்தை அனுப்பிச்சார். அந்த நாகம் கொடை பிடிக்கும். அந்த கன்னி வந்து அருக்காணி. யோசிச்சு பாருங்க, போய் இந்த உணர்வோட சாமி கும்பிட்டா அந்த அந்த இடத்துல அந்த இறையருள் எப்படி இருக்கும்? நான் இப்ப இந்த கல்வெட்டு சொன்னேன், போய் அந்த கல்வெட்டை தொட்டு பாருங்க. அந்த கல்வெட்டை ஒரு நிமிஷம் தொட்டு பாருங்க. அந்த உணர்வு 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் இந்த மாதிரி ஒரு கலையை உருவாக்கி அந்த கலையை அத்தனை பேர்த்துக்கு பயன்படணும்னு சொல்லி செதுக்கி வச்சுட்டு போயிருக்கிறான், எந்த சுயநலமும் இல்லாம. அந்த இடத்துல போய் நின்று அந்த இடத்த தொட்டு பாருங்க, அந்த உணர்வு வரும் பாருங்க. அதுதான் வாழ்க்கை. நம்ம அதை நோக்கி பயணிக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அந்த பயணத்துல இன்னைக்கு அபிஷேகபுரம் வந்து மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு மைல்கல். ஏன் சொல்றேன்னா, சோழர்கள் ஆட்சி காலத்துல இருக்கிற நாட்டார்கள் இருக்கிற நடுகல் வழிபாடுகளை பூரா சிவன் கோயிலா மாற்றும் போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வாய்ப்புகள், அதாவது அந்த அந்த ஊர்ல இருக்கிற மகிமையை பயன்படுத்தி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்தலமா மாத்துறாங்க. அதுல அப்பளாவ சொன்ன மாதிரிதான் இங்க இருக்கிற நடுகல் வழிபாட்டுல சுயம்பு அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அதுல இந்திரனோட வாகனம் சாப விமோசனம் பண்றது அதை விட பெரிய விஷயம். இங்க வந்து வேண்டது வேண்டுதல் அத்தனையும் நிறைவேறி இத்தனை வருஷமா காலகாலமா 1200 வருஷம் பழமையான ஒரு கோயில் நிர்மாணிச்சிருக்காங்க அப்படின்னா அதோட வயது எவ்வளவு இருக்குன்னு கணக்கு போடுங்க. நாங்க ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு சிறப்புகள். அப்பெல்லாம் சொன்னாங்க இதே அந்த பாட்டுல, பச்சை தண்ணியில விளக்கெரியும். பச்சை தண்ணியில விளக்கெரியுமா? எரியுமா எரியாதுங்களா? பச்சை தண்ணியில விளக்கெரிஞ்சிருக்குது. அதுவும் இங்கதான். இதே வந்து வாரணவாசி கோயில் ஊர்ல இருக்கிற மாரியம்மன் கோயில்ல ஒரு கோவில்ல பச்சை விளக்குல தண்ணி ஊத்தி திரி போட்டதுல விளக்கு எரிஞ்சிருக்குது. பச்சை குதிரை புல்லு தின்றுருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளோட வரலாறு மிக பழமையானது. அந்த வரலாறுகளை நாம் எடுத்துட்டு போய் நம்ம குழந்தைகிட்ட சேர்த்த வேண்டியது நம்மளோட கடமை தான். பள்ளிக்கூடத்துல என்னென்னமோ படிக்க வைக்கிறோம், என்னென்னமோ விளையாட வைக்கிறோம், என்னென்னமோ தொலாவி தொலாவி கண்டுபிடிக்கிறோம். ஆனா நாம தேடுறது எல்லாமே அடுத்தவனோட வரலாறையும் அடுத்தவனோட பெருமையும் தான். நம்ம பெருமையும் நம்ம வரலாற்றையும் மீட்டெடுக்கணும். அந்த மீட்டெடுத்தா மட்டும்தான் நம்ம வருங்கால சந்ததிகள் நலமோடும் வளமோடும் வாழ முடியும். அதுக்காகத்தான் நாங்க இத்தனை குழந்தைகளை கூட்டிட்டு வர்றோம். எங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு வந்து 5 வயசுல இருந்து அவனை ஆட வைக்கிறோம். 5 வயசுல அவன் ஆடுறவன் 50 வயசுல எவ்வளவு பெரிய ஆளுமையா வளர்ந்து நிற்பான் தெரியுங்களா? இந்த மாமா போல உலகிற்கெல்லாம் கேட்டவனுக்கெல்லாம் படியெழுக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பெருமை மிக்க ஆளுமை மிக்க ஒரு பார்போற்றும் புதல்வனா வளர்ந்து நிக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த வேலையை செய்யறோம். அதற்கு வாய்ப்பு கொடுத்த அவருக்கு வாய்ப்பு கொடுத்த நம்ம கோயில் கமிட்டியும் சரி, நம்ம ஊர் நிர்வாகமும் சரி, நம்மளோட சொந்தங்களும் சரி, எங்களோட பயணத்துல உங்க இடத்துல இந்த அபிஷேகம் ஐராவதீஸ்வரர் கோயில்ல நாங்களும் வந்து இந்த கலரியில் விளையாட ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்க வந்துள்ள அனைத்து வந்திருக்கிற நாளைக்கு வர இருக்கிற அனைத்து பக்த கோடிகளுமே இந்த ஐராவதீஸ்வரர் வணங்கி 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து அவங்களோட குழந்தைகள் எல்லாம் பார்வோற்றும் குழந்தைகளை வளர்ந்து அந்த குடும்பத்துக்கு அவங்க பெருமை சேர்க்கணும், அந்த குடும்பமும் பேர் பெற்று வாழணும், எந்தவித மருத்துவ பிரச்சனையும் இல்லாம மன நிம்மதியோட அனைத்து குடும்பங்களுக்கும் அவங்களுக்கு அனைத்து செல்வங்களும் கொடுத்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என எல்லாம் இறைவனை வேண்டி இதோ எங்களது அடுத்த நிறைவு ஆட்டம்.